இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
திமுக வசமாகிறதா Tiruvannamalai? இறங்கி அடிக்கும் அண்ணாதுரை, சந்தி சிரிக்கும் அதிமுக உள்ளடி, பெண்களிடம் அப்படியாமே, நாறும் பாஜக வேட்பாளரின் பின்னணி. Tiruvannamalai தொகுதியின் சிட்டிங் எம்பி CN அண்ணாதுரையையே மீண்டும் வேட்பாளராக்கியுள்ளது திமுக. வேட்பாளர் மீது பொதுமக்களிடம் பெரிய அளவில் விமர்சனம் இல்லை. பிரச்சார களத்தில் ADIP திட்டத்தின் கீழ் Tiruvannamalai தொகுதியில் 3000 மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவ உபகரணங்கள் வாங்கி தந்துள்ளேன். ஜவ்வாது மலையிலுள்ள நூற்றுக்கணக்கான கிராமங்கள் தொலைத்தொடர்பு வசதி பெற BSNL மூலம் 99 செல்போன் கோபுரங்கள் அமைத்துள்ளேன். பிரதமரின் மருத்துவ உதவி திட்டத்தின் கீழ் 203 பேருக்கு மருத்துவ உதவி கிடைக்கச் செய்துள்ளேன் என தான் செய்த பணிகளை சொல்லி வாக்கு கேட்பது பிளஸ். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பெண்களிடம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ளது. அதே நேரத்தில் மகளிருக்கு 1000 ரூபாய் கிடைக்காத பெண்கள் திமுகவுக்கு எதிரான மனநிலையில் உள்ளனர். இதனால் இங்கு பிரச்சாரத்திற்கு வந்த முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி இருவரும் விடுபட்ட அனைவருக்கும் 1000 ரூபாய் கிடைக்கும் என வாக்குறுதி தந்தது பெண்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. மாசேவும் அமைச்சருமான ஏவா வேலு அனைத்து நிர்வாகிகளையும் களப்பணியில் இறங்கும்படி வேகப்படுத்தியிருக்கிறார். அதிமுகவின் Tiruvannamalai ஒன்றிய கழகச் செயலாளர் கலியபெருமாள் வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். முன்னாள் அமைச்சர் ராமச்சந்திரன் எம்பி தேர்தலில் நிற்க மாட்டேன் என்றதால் கலியபெருமாள் வேட்பாளராக்கப்பட்டார். Tiruvannamalai தொகுதிக்குட்பட்ட Tiruvannamalai, கீழ்பெண்ணத்தூர் தொகுதிகள் கிழக்கு மாசே ராமச்சந்திரன் கட்டுப்பாட்டிலும், கலசப்பாக்கம், செங்கம் தொகுதிகள் மேற்கு மாசே அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கட்டுப்பாட்டிலும், திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை தொகுதிகள் திருப்பத்தூர் மாசே KC Veeramani கட்டுப்பாட்டிலும் உள்ளன. மாசேக்களுக்குள் ஒற்றுமை இல்லாததால் தேர்தல் வேலையில் சுணுக்கமாக இருக்கிறார்கள். கலியபெருமாளுக்கு வன்னியர் சங்கம் பாமகவே மறைமுகமாக ஆதரவு கரம் நீட்டியதை அடுத்து அதிமுக நிர்வாகிகள் தற்போது வேகம் காட்டுகின்றனர். திமுகவில் முதல் கட்ட தேர்தல் பணிக்கு பூத்துக்கு 10,000 ரூபாய் தந்துள்ளனர். அதிமுகவில் 2,500 ரூபாய் மட்டுமே தந்துள்ளனர். இதுவும் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மத்தியில் விமர்சனத்தை கிளப்பியுள்ளது.
தமிழக பாஜக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அஸ்வத்தாமன் பாஜக வேட்பாளராக களம் இறங்கியுள்ளார். வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக பந்தாவாக வந்தவர்களிடம் அதன் பின் தேர்தல் சுறுசுறுப்பே சுத்தமாக இல்லை. இவரது கல்லூரியில் பயின்ற பட்டியலின மாணவிகளிடம் சாதி ரீதியாக நடந்து கொண்டார் என்கிற புகாரை தூசு தட்டி பரப்புவது பாஜகவினரை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. மாவட்டத்தில் உள்ள பாஜக நிர்வாகிகளும் சரி, பாமகவினரும் சரி ஒட்டாமலேயே வேலை செய்கின்றனர். இத்தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக ரமேஷ் பாபு போட்டியிடுகிறார். இளம் வாக்காளர்கள் சீமானின் பிரச்சாரத்தையே நம்பியுள்ளனர். இச்சூழலில் திமுக அடித்து ஆட அதற்கடுத்த இடத்தில் அதிமுக இருக்கிறது.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.